ඔයාව පිරිමි වර්ල්ඩ් කප් එකටත් අරින්න කියලා. ඉතින් මේ මං එහෙම ඇහුවා සනත් ජයසූරියෙන් පුළුවන්ද කියලා එහෙම කරන්න.
இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைவி சமரி அத்தபத்துவை இலங்கை ஆண்கள் அணியில் இணைத்துக் கொள்ள முடியுமா என விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ கேள்வி எழுப்பியுள்ளார்.
ඔබතුමියවම දැකලා ලංකාවේ ගොඩක් තරුණ කට්ටිය අයිකන් එකක් හැටියට ඔයාව බලනවා. ඒ නිසා ඔයාට ඒක සමහරට ලේසි නෑ තව ලංකාවේ වර්ල්ඩ් කප් එකක් යනවා.
ஆண்கள் அணியில் சேர்க்க வேண்டும் என பலரும் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வரும் நிலையில் தாம் எதிர்வரும் உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது போட்டித் தொடரில் சமரியை ஆண்கள் அணியில் இணைத்துக் கொள்ளக்கூடிய சாத்தியங்கள் உண்டா என இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் சனத் ஜெயசூரியவிடம் தாம் வினவியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
මං හිතනවා රට වෙනුවෙන් දකිනවා අද ක්‍රිකට් හොඳ ක්‍රිකට් මං පේනවා ක්‍රිකට් ගැන ලොකු උනන්දුවක් තියෙන පිරිමි අලුත් දේවල් වෙලා තියෙනවා සමහර විට ලංකාවේ සෝෂල් මීඩියා බැලුවොත් නම් කියන්නේ ඔයාව පිරිමි වර්ල්ඩ් කප් එකටත් අරින්න කියලා. ඉතින් මේ මං එහෙම ඇහුවා සනත් ජයසූරියෙන් පුළුවන්ද කියලා එහෙම කරන්න. මොකද මොකද අපි දැන් සමහර සෝෂල් මීඩියා බැලුවොත් නම් ස්ට්‍රයික්
மேலும் சமரி அத்தபத்து கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றுக்கொள்ளப் போவதாக தகவல்கள் கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் இந்நிலையில் ஓய்வு பெற்றுக்கொள்ள வேண்டாம் என சமரியிடம் கோருவதாகவும் அவருக்கு தேவையான சலுகைகளை வழங்குமாறும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டிடம் கோருவதாகவும் இலங்கை மற்றும் உலக மக்கள் சமரியின் ஆட்டத்தை விரும்பி ரசிப்பதாகவும் அவர் தொடர்ந்தும் விளையாட வேண்டுமெனவும் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ கோரியுள்ளார்.
අපි දැන් සමහර සෝෂල් මීඩියා බැලුවොත් නම් ස්ට්‍රයික් රේට් අඩුයි කියලා කියනවා ආව කියලා කියලා. ඉතින් මං හිතනවා ඒක විතරක් ඔයාට විතරක් නෙමෙයි ලෝකයේ ආදරයක් ඇති අමාරුයි ගන්න. ඒ ආපු වෙච්ච වෙලාවේ මම හිතනවා ලංකාව වෙනුවෙන් උපරිමයක් තව කරන්න ඔයාට ශක්තිය ධෛර්යය ලැබෙයි කියලා.
அத்தோடு ஆண்கள் அணியின் வீரர்களை விட சமரி அபார திறமைகளை வெளிப்படுத்தி வருவதாகவும் ஆண்கள் அணியில் சேர்க்க வேண்டும் என பலரும் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வரும் நிலையில் தாம் எதிர்வரும் உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது போட்டித் தொடரில் சமரியை ஆண்கள் அணியில் இணைத்துக் கொள்ளக்கூடிய சாத்தியங்கள் உண்டா என கேள்வி எழுப்பியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.